வணக்கம். இன்று வந்து நமது ராமநாதபுர சீமை சேது சீமையினுடைய மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதியோட நினைவு நாள். முறையா தமிழர் மரபுப்படி ஒரு நினைவு நாளை தான் கொண்டாடுறது வழக்கம். அதனால தான் நம்ம முன்னோர் வழிபாடெல்லாம் வந்தது. நம்ம மண்ணுக்கும் மக்களையும் பாதுகாக்கிற முன்னோர்களை வழிபடுறதா நம்ம மரபு. அப்படி அந்த மரபுல வந்த நம்ம முத்துராமலிங்க சேதுபதி மன்னருக்கு வந்து இந்த நினைவு நாளை தான் அரசு விழாவா கொண்டாடி இருக்கணும். ஆனா இந்த கடந்த கால ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு இத இவரை வந்து அரசு விழாவா நினைவு நாள் அரசு விழாவா கொண்டாடணும்னா செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான் போகணும். அப்ப செயின்ட் ஜார்ஜ் கோட்டை சென்னையில கொண்டாடணும்னா தமிழகம் எங்கும் இந்த வீரர் இந்த மாபெரும் வீரருடைய புகழ் வந்துரும் அப்படின்னு இந்த அரசு திட்டமிட்டு இதை வந்து நிராகரிச்சு பிறந்த நாளை பேருக்கு அரசு விழாவா கொண்டாடுது. இன்னைக்கு அவரோட நினைவு நாள் காலையில பத்தரை மணி வரைக்கும் இந்த சிலை திறக்கப்படலை, சுத்தம் செய்யப்படலை, பூட்டி இருந்தது. நாங்க ஒரு நூறு பேர் பொதுமக்கள், இளைஞர்கள் எல்லாரும் வந்து நிக்கிறோம். பத்தரை மணி வரையும் மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் இந்த இங்க உள்ள அரசு நிர்வாகங்களும் இதுக்கு பூட்டு போட்டு பூட்டி திறந்து சாவி கொடுக்கல. ஸோ அப்ப ஒரு ஒரு மன்னர் வந்து எவ்வளவு அவர் வந்து இருபத்தி நான்கு வருடங்களா சிறையில் இருந்து இந்த மண்ணுக்காக ஆங்கிலரை எதிர்த்து ஆயுத தொழிற்சாலை உற்பத்தி பண்ணி இவர்களை எதிர்க்கிறதுக்காக தன் வாழ்க்கை முழுவதும் சிறையில் இருந்து கதித்த ஒரு சுதந்திர போராட்ட வீரரை இந்த கம்பியில வச்சு கம்பி கூண்டுல வச்சு பூட்டி வச்சிருக்காங்க. இதுவே மாபெரும் தவறு. எதிர்வரும் காலங்கள்ல அரசு நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் இது மாதிரி நடந்து கொண்டால் நிச்சயமாக இங்கு பெருமான பெரு போராட்டத்தை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். இங்க வெறுமனே வந்து எல்லாரும் வந்துட்டு மாலை போட்டு போற மட்டும் இல்ல, உணர்வுபூர்வமாக இந்த மண்ணையும் மக்களையும் காத்து இந்த மாவட்ட நிர்வாகம் வச்சு கட்டணம் வச்சிருக்கிற இந்த மன்னருடைய இடம், இந்த ராமநாதபுரம் எங்க இருக்கிற இடம் பூரா இவங்களுடைய இடம். பெரும்பான்மை இடங்களை ஆட்சி செய்த மன்னர்களுடைய மன்னர்கள் சிலைக்கு இவ்வளவு ஒரு மோசமான நிலை. அப்ப ஆட்சி அதிகாரம் இங்க ஜெயலலிதாவுக்கோ எம்ஜிஆருக்கோ கருணாநிதிக்கு இன்னைக்கு நினைவு நாளா இருந்தா இந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கட்சி சார்ந்து பார்க்காம, மதம் சார்ந்து பார்க்காம மன்னர்களா பாருங்க. தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் சேதுபதி மன்னர்கள் ஆற்றிய தொண்டை வேற எவரும் செய்யல. தமிழுக்காக நிறைய தொண்டாட்டி இருக்காங்க. அப்படிப்பட்ட மன்னருடைய நினைவினால அரசு திட்டமிட்டே நிராகரிக்குது. எதிர்வரும் காலங்கள்ல இது போன்ற சூழல் வராம முதல் நாளே அரசு சார்பாக இந்த சிலையை குளிப்பாட்டி இடங்களை சுத்தம் செய்து வரும் பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்த ஏதுவா செய்யுமாறு உங்களை கண்போடு கேட்டுக்கொள்கிற மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை செய்ய வேண்டிய சூழல் வரும். மேலும் ஒரு கோரிக்கையாக இங்கே இருக்கிற இடத்தை சுற்றி பூங்கா அமைத்து மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதிக்கு மணிமண்டம் மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்க பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.